Voice of Divine Mercy.
என் அன்பிற்கு இனியவர்களே, Voice of Divine Mercy என்ற யூடியூப் சேனல் மூலமாக ஆண்டின் பொதுக்காலத்தின் இருபத்தி ஐந்தாம் ஞாயிற்றுக்கிழமையில் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அழகிய வார்த்தை, இன்றைய அலட்சியம் நாளைய ஏமாற்றம். நாம் நினைத்துக் கொள்ளலாம், இவற்றில் நாம் அலட்சியம் கொண்டால் நாம் இந்த இடத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம் என்று. இவற்றிலிருந்து நாம் தப்பிக்கும் பொழுது நாம் உன்னதமான ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழலாம் என்று. ஆனால் அதனுடைய இறுதி என்பது நாம் நம்மையே ஏமாற்றிக் கொள்கின்றோம். இதைத்தான் இன்றைய மூன்று வாசகங்களும் நாம் ஒவ்வொருவரையும் சிந்திக்க அழைக்கின்றது. இன்றைய முதல் வாசகத்திலே பணம் படைத்தவர்கள் வறியவர்களை எவ்வாறெல்லாம் ஏமாற்றுகிறார்கள் என்பதை பார்க்கின்றோம். எவ்வாறு எப்பொழுது அமாவாசை வரும் அப்பொழுது பதரையும் சேர்த்து கோதுமை மணியோடு விற்கலாம், ஏழைகளை தராசு அதிகமாக வைத்து விற்கலாம் என்றெல்லாம் நினைக்கும் பொழுது கடவுள் அவர்களுக்கு ஒரு அச்சாணியாக ஒரு எச்சரிக்கை கொடுக்கின்றார். ஒரு நாள், ஒரு காலம் வரும், உங்களுடைய அலட்சியம் உங்களையே ஏமாற்றத்திற்கு ஏற்படுத்தும் என்பதை தெள்ளத் தெளிவாக ஒரு முன் மாதிரியாக கூறுகின்றார். இன்றைய இரண்டாவது வாசகத்திலும் அனைவருக்காகவும் ஜெபியுங்கள். ஏனென்றால் இறைவனின் படைப்பில் இறைவன் நாம் ஒவ்வொருவருக்கும் ஒரு வாய்ப்பை கொடுக்கின்றார். என்ன வாய்ப்பு? யாரையும் ஏமாற்றாமல், இந்த வாழ்வு என்பது அலட்சியமாக சென்று விடாமல், கடவுள் கொடுத்த அர்த்தமுள்ள வாழ்வை வாழ்ந்து மற்றவர்களையும் வாழ வைக்க கொடுக்கும் ஒரு வாய்ப்பாக பயன்படுத்த வேண்டும் என்பதை தெளிவாக இன்று இரண்டாவது வாசகத்திலே சுட்டி காண்பிக்கின்றார். அதே போல இன்றைய நற்செய்தியிலே ஒரு செல்வந்தர் தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் தன் பணியாளரிடம் பொறுப்பாக கொடுத்து விட்டு செல்கின்றார். காலம் வரும் பொழுது, நேரம் நெருங்கி வரும் பொழுது அவர்களிடம் கணக்கு கேட்கின்றார். ஒவ்வொருவரும் தன்னுடைய எண்ணங்களைப் போல அங்கே பதில்களை கூறுகின்றார்கள். ஆனால் கடவுள் அவருடைய உள்ளத்தை அறிகின்றார்.
அவருடைய அலட்சிய போக்கை பார்க்கின்றார். ஏன் உங்களையே நீங்கள் ஏமாற்றிக் கொள்கின்றீர்கள்? ஏனென்றால் நான் கொடுத்த வாய்ப்பை முழுமையாக நீங்கள் பயன்படுத்தீர்கள் என்றால் கடவுளுடைய அற்புதம் உங்களுக்கு கிடைத்திருக்கும் என்று அந்த செல்வந்தர் கூறுவதைப் போல நாமும் நம்முடைய அலட்சிய போக்கினால் நாம் நம்மையே ஏமாற்றம் அடையாமல் கடவுள் கொடுத்த இந்த அற்புதமான வாழ்வின் மூலமாக புதிய அர்த்தத்தோடு வாழ்வதற்கு இன்றைய நாள் நமக்கு ஒரு புதிய நாளாக அமைவதற்காக உங்களுக்காக மன்றாடுகின்றேன். இன்றைய காலகட்டத்திலே நாம் பார்க்கின்றதைப் போல எல்லோரையும் எப்படியாவது ஏமாற்றிவிடலாம் என்று நினைக்கின்ற எண்ணங்களை எல்லாம் அழித்து கொண்டு ஒரு புதிய வாழ்வோடு வாழ்வோம். இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.